திராவிட வரலாறு, திராவிட போர் வரலாறாக எதிரிகள் கோட்டையா இருக்கிற நாடாளுமன்றத்தில் உள்ள போய் அங்க இருக்கிற நரேந்திர மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், அங்க திராவிட தன்மையோட கூர்மையோடு ஒற்றை ஆட்சி முறை எதிர்த்து களமாடும் நாடாளுமன்ற உறுப்பினர் நம் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களையும், வெளிப்படையாக இந்தியாவிலே கல்வி என்பது மாநில பட்டியல் இடம்பெற வேண்டும் என்று மாநில உரிமைகளை குரலாக ஒலித்திருக்கும், எப்போதும் ஒலித்திருக்கும் மாணவர்களின் செல்வமாக, ஆசிரியர்களின் அடையாளமாக ஒருங்கிணைந்த அமைச்சகம் எப்படி நடத்த வேண்டும் என்று பல அமைச்சரவைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு அன்பில் அண்ணன் அவர்கள் ரெண்டு ஆளுமை வச்சு இன்னைக்கு மாணவரணி கூட்டம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில சட்டமன்ற நிகழ்வுகளை உங்களுக்கு எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு மரபு, என்ன மரபுனா, ஒரு மாநில அரசு தன்னோட அரசாங்க திட்டத்தை ஒரு அரசு ஆண்டு தொடக்கும் போது ஆளுநரிடம் அளித்து அரசு சொன்ன திட்டங்களை ஆளுநர் உரை வாசிக்க வேண்டும். அந்த வாசிப்பதில் ஆளுநருக்கு ஒவ்வாமை, ஒவ்வாமைனா அலர்ஜி. ஏன் அலர்ஜினா, அந்த ஆளுநர் உரை என்பது கடந்த 2021லேருந்து 2024 வரை நம் திராவிட மாடல் முதல்வரின் திட்டங்கள், திராவிட மாடல் திட்டங்கள், மக்களோட பயனளிக்கும் திட்டங்களை விளக்குரையாக இந்த உரையை ஆளுநர் ரவி வாசிக்க மறுப்பது ஏன் என்றால், ஆளுநர் ரவியிடம் உள்ள ஆரியத்தன்மை, நம்ம திராவிட தன்மைக்கும் ஆரிய தன்மைக்கும் உள்ள போர்தான் இன்னைக்கு ஆளுநர் ரவி இன்னைக்கு சட்டமன்றத்தை விட்டு வெளியேறினார். ஏன் அவருக்கு ஒவ்வாமைனா, இப்ப இதுக்கு முன்னாடி பேசின நம்மள பத்மபிரியா அழகாக மக்களின் நலத்திட்டங்களை வந்து எப்படி ஒரு திராவிட மாடல் அரசு சாமானியங்களை வந்து எப்படி அதிகாரப்படுத்துவது, சமூக நீதி கொள்கையை எப்படி நிலைநாட்டுவது, உரிமைகள் சார்ந்த விஷயத்தில் எப்படி போராடுகிறது என்று வரிசைப்படுத்தி அழகாக எடுத்துரைத்தாங்க. அந்த எடுத்துரைத்த விளக்குரை தான் இன்னைக்கு ஆளுநர் தன்னோட வாயில வந்து பேசியிருக்கணும். அவருக்கு அந்த வாயில தந்தை பெரியார் அவருக்கு வராது, பேரறிஞர் அண்ணா வராது, முத்தமிழறிஞர் கலைஞர் வராது. வள்ளுவரோட 25 ஆண்டு சிலை அமைத்து சிறப்பு கொண்டு 20 ஆண்டு வள்ளுவர் சிலையை அமைத்த தமிழ்நாட்டு முதல்வர் சாதனையை விளக்கிறதுக்கு அவருக்கு வாய் வராது. ஏன் வாய் வராதுன்னா, தொடர்ச்சியாக ஆரியமாயோட RSS சித்தாந்தங்கள் என்ன சொல்வதோ அதை மட்டும் பேசி பேசி பழகின வாய் இன்றைக்கு சட்டமன்றத்தில் தேசிய கீதம் பாடவில்லை என்று சொல்லி ஒரு சாக்கை சொல்லி வெளியேறுகிறது. ஆனால் ஒரு மரபு என்னவென்றால், சட்டமன்ற உரை இன்னைக்கு ஆளுநர் உரையும் போது நம் தமிழ்தாய் வாழ்த்து அரசு பாடலை பாடி முடித்துவிட்டு உரை முடிந்த பின் தேசிய கீதம் வரும்னு எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடி வந்திருக்காரு. ஆனால் அது ஒரு சாக்கா வைத்து இன்னைக்கு வெளியேறி இருக்கிறார். அப்ப நமக்கு என்ன புரியுதுன்னா, எதிர்கட்சியில் இருக்க இவங்க மாநில உரிமைக்காக வாயை திறக்கிறது இல்லை. அவங்க தொடர்ச்சியாக அவங்க வந்து ஆளுநர் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழக வேந்தரை பார்த்து கேட்குறாங்க. வேந்தர் யாரு? நம்மளோட ஆளுநர். அவரை பார்த்து கேட்குறாங்க, வேந்தரே வேந்தரே, உங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிர்வாக சீர்கேடு இருக்கே, ஏன் வேந்தர்களை நியமிக்க பண்ண மாட்டீங்க, துணைவேந்தரை நியமிக்க பண்ண மாட்டீங்க? குரல் எழுப்புற மாதிரி தான் அவங்க பண்ணது. அப்படி மாறி போச்சு அவங்க போராட்டமும். அப்ப திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசர், நம்ம துணை முதல்வரோட போர்க்களத்தோட நம்ம வந்து இன்னைக்கு தமிழ்நாடை பாதுகாப்பு அரணாக பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். என்றும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னோட கொள்கையான பகுத்தறிவு கருத்துக்களாக இருக்கட்டும், மொழி பாதுகாப்பாக இருக்கட்டும், சமூக நீதியாக இருக்கட்டும், மாநில உரிமையாக இருக்கட்டும், ஆளுநர் எப்பப்பெல்லாம் தன்னோட வரம்பை மீறுவர்களாக இருக்கட்டும், மண்டையில் கொட்டக்கூடிய ஒரே தைரியம் உள்ள ஆட்சி நம்ம திராவிட மாடல் ஆட்சி, நம்ம திராவிட மாடல் முதல்வர். அந்த போராட்ட களத்தின் முன்னோட்டமாக இன்னைக்கு மாணவர் அணி இந்த திட்டத்தை கொண்டிருக்கிறது. பல்வேறு ரூபத்தில் வந்து நம்ம ஆரிய கொள்கையை வந்து திணிக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையில 5ஆம் வகுப்புக்கும் 8ஆம் வகுப்புக்கும் கம்பல்சரியா வந்து அவங்க எக்ஸாம் வச்சு மாணவர்களை ஃபெயில் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அனைவரும் மெருகேத்தி, ஒடுக்கப்பட்ட மக்கள் மெருகேத்தி அரசாங்க பிள்ளை சர்வதேச அளவில் கொண்டு போய் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பிஎம்சிக்கு நீங்க கையெழுத்து போடணும்னு திணிக்கிறாங்க. நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, கையெழுத்து போட்டா நீ சட்டத்தை திருத்து, அங்க பிஎம்சி பள்ளிக்கூடத்துல மும்மொழி கொள்கை, ஆனா பேரறிஞர் அண்ணாவோட இடத்துல வந்து இருமொழி கொள்கை, அதை மாத்துன்னு சொல்றாங்க. அதனால அவங்க 2000 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, அந்த 2000 கோடி கொடுக்கலான்னு கூட பரவாயில்ல, நம் திராவிட மாடல் கொடுக்கிறார் சொல்லி இன்னைக்கு அந்த நிதி சுமையும் மாநில அரசு ஏற்றுக்கொண்டு விட்டது. சிஎம்ஆர்எல்கான போராட்டம் இருந்தாலும் சரி, மாநில உரிமைகளுக்கு நிதி மேலாண்மையா இருக்கட்டும், தொடர்ந்து தொடர்ந்து உரிமைகளை பாதுகாத்து திட்டங்களை வகுத்து மக்கள் நலை பாதுகாக்கும் ஒரே அரசு திராவிட மாடல் அரசு. கழக தலைவர் வாழ்க, இளம் தலைவர் வாழ்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.